அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்க போகிறது. ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானின் விநாயக சதுர்த்தி கொண்டாடப்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொன்னால் ஆவணி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு வீண் மனக்குழப்பங்கள் அடிக்கடி ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக்கொள்வீங்க. அதனால் உங்களுக்கு திடீர் கோபம் ஏற்படலாம். இதன் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் இருந்தும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறுங்க. பொருளாதார வளம் மேம்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் கிடைக்கப்பெறுங்க. நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. பணவரவு அதிகரித்து காணப்படும். மனதில் பக்தி எண்ணம் மேம்படும். சுப செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படுங்க. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலும் அவர்களால் சில நேரங்களில் உங்களுக்கு செலவினங்களும் ஏற்படதான் செய்யும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ள வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, நீங்கள் கொஞ்சம் நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் சில நேரங்களில் தடை தாமதங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. பலவிதமான போட்டியாளர்களால் உங்களுக்கு பல விதத்தில் உங்களுக்கு தொல்லைகளும் ஏற்பட செய்யுங்க. இருப்பினும் அது ஆவணி மாத பிற்பகுதியில் விலக ஆரம்பிச்சிடும். வழக்கு வம்பு வழக்கு ஏதேனும் இருக்குது அப்படின்னா இந்த காலத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குங்க.
அதே மாதிரி உங்களுடைய நேரடி பார்வை அனைத்து விஷயத்துலையுமே இருக்கணும். அதாவது தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்துலையுமே உங்களுடைய முழு கவனமும் நேரடி பார்வையும் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டங்களோ இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளோ உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் அனைத்து விதமும் சாதகமாக இருந்தாலும் கூட சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இழுபறியாகலாம். இழுபறியாகக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பிரச்சனைகளையும் உருவாக்க செய்யும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத தொல்லைகள், தொந்தரவுகள், தேவையில்லாத சிக்கல்கள் அப்படிங்கிறது பல வகைகள்லையும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை இந்த காலத்தில் உங்களால் பெருமளவில் தவிர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதனால் இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார் விஷயத்திலையுமே அனாவசியமாக மூக்க நுழைக்க வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய உற்றார் உறவினர்கள் குடும்ப விஷயத்திலேயோ அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயத்திலேயோ அல்லது அவர்களுடைய தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லையோ நீங்கள் மூக்க நுழைக்கிறத அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்களும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக அமைய பெறுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் போன்றவை ஏற்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேஷராசி அன்பர்களை யாருடைய குடும்ப விவகாரத்திலையும் உங்களுக்கு நெருங்கியவர்களாகவே இருந்தாலும் கூட அவர்கள் குடும்ப விவகாரத்திலையோ அவர்களுடைய எந்தவித பிரச்சனைகள்லையோ விஷயங்கள்லையோ மூக்க நுழைக்கவும் வேண்டாம், தலையிடவும் வேண்டாம், உங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கூறவும் வேண்டாம். இதனால் பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் சந்திப்பது அப்படிங்கிறது மேஷராசி அன்பர்களாகவே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி தேடி வருங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும், விவசாயிகள் எதிர்ப்பு நிறைவேறும். அதே மாதிரி விற்பனையில் லாப நிலை அப்படிங்கிறது ஓரளவிற்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க, விரும்பிய வாகனம் வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரித்து காணப்படும். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் பார்த்தீங்க அப்படின்னா துணிவும், வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமும், சமூகத்தில் செல்வாக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நினைப்பதை சாதிக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மனப்பக்குவம் அப்படிங்கிறது மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் செயல்படுத்தினால் அது உங்களுக்கு மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் மட்டும் நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்க. யாருடைய விஷயத்திலையும் தலையிட வேண்டாம். யாருக்கும் அறிவுரை வழங்குற, உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறேன் அப்படின்னு நீங்கள் முன்னாடி போய் நிற்கவும் வேண்டாம். அதுவும் உங்களுக்கு பிரச்சனைகளாக முடியும். உங்களை நாடி வந்து யாரேனும் உதவிகள் கேட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் அதை யோசித்து செய்ய பாருங்க. அதற்கு முன்பாக எதையும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மங்கள யோகம் உண்டாகும். இதன் காரணமாக பார்க்கும் பொழுது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்ய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. சுப காரியங்கள் அனைத்துமே இனிதே நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் தள்ளி போயிருந்தால் இந்த நேரத்தில் திருமண சுப காரிய பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுப நிகழ்வுகள் அதிக அளவில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமான நிலைகள் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கணும், வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னா ஆவணி மாதத்தில் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய இருக்கக்கூடிய தொழிலையோ வியாபாரத்தையோ நீங்கள் விருத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் அதையும் நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த காலத்தில் உங்களுக்கு தொழில் விஷயத்துலையும் வியாபார விஷயத்துலையும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பக்கபலமாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த வேலைகள் அனைத்துமே இனி ஒவ்வொன்றாக விறுவிறுவென நடந்தேற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பண வரவு அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலகுங்க. மெமோ சஸ்பெண்ட் அப்படின்ற நிலை இந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். பொருளாதார நிலையும் ஓரளவிற்கு உயர ஆரம்பிக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. நீங்கள் பணிபுரிபவர்கள் அப்படின்னா பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், ப்ரமோஷன், சலுகைகள் போன்றவை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. அதே மாதிரி பணியிடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தையும் கூடுதல் வேலை பளுவையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது அவசியமாகிறது. பரிகாரமாக குரு பகவானை வழிபட குறைகள் தீரும், நன்மைகள் உண்டாக பெறும்.